சினிமாவில் இருக்கும் பிரபலங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது என்பது மக்களின் எண்ணமாக உள்ளது. ஆனால் நாங்களும் மனிதர்கள்தான், எங்களுக்கும் பிரச்சனைகள் உள்ளது என தங்களது வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை நிறைய பிரபலங்கள் பகிர்ந்துள்ளார்கள். சின்னத்திரை சீரியல் மூலம் மக்கள் மனதில் பிரபலமானவர் நடிகை ஜூலி. விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஜோடி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ளார். ஜீ தமிழில் சத்யா, சித்திரம் பேசுதடி போன்ற சீரியல்களில் நடித்துள்ளார். பிஸியாக நடித்து வந்தவர் திடீரென சினிமாவிலிருந்து காணாமல் போனார். இந்த நிலையில்தான் நடிகை ஜூலி தனது சினிமா பயணம் மற்றும் வாழ்க்கை குறித்து பேட்டி கொடுத்துள்ளார். அவர் மணிகண்டன் என்பவரை காதலித்து திருமணம் செய்திருக்கிறார். அவர் அந்த பேட்டியில், எனக்கு திருமணமாகி 10 வருடம் ஆகிவிட்டது. முதலில் கர்ப்பமாக இருந்தபோது அபார்ட் ஆகிவிட்டது. இரண்டாவது முறை கர்ப்பமான போது கர்ப்பப்பை டியூபில் குழந்தை இருப்பதால் அதை அபார்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை. மூன்றாவது முறை கர்ப்பமான போது அழுதுவிட்டோம். அதோடு சிலர் வயதாகிவிட்டது, இதற்கு மேல் எப்படி என்றெல்லாம் சொன்னார்கள். எனக்கு 42 வயதாகிறது. ட்ரீட்மெண்ட் மூலமாகத்தான் இப்போ குழந்தை பிறக்க போகிறது என சந்தோஷமாக கூறியுள்ளார்.